வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 14.01.2025 செவ்வாய்க்கிழமையன்று 481வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். நமது வனாலயத்தில் 14.01.2025 செவ்வாய்க்கிழமையன்று பொங்கல் திருநாளை முன்னிட்டு 481வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Sathya Sri Dairy Farm திருமதி செல்வநாயகி அவர்கள் மற்றும் குடும்பத்தினர், கோவையை சார்ந்த திரு கமலக்கண்ணன் அவர்கள், திரு பாலாஜி அவர்கள், பல்லடத்தை சார்ந்த திரு கவிராஜ் அவர்கள், பல்லடம் பொங்காளியம்மன் கோவில் அறங்காவலர் குழுவினர் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள், டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திருமதி செல்வநாயகி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் திருநீற்று பச்சிலை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு sky.V.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் எனது அன்பான வரவேற்பினை நல்குகிறேன். இன்றைய தைப்பொங்கலில் உங்கள் அனைவருக்கும் வனம் இந்தியா சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சூரியனுக்கு நமக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது அறங்காவலர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் இந்த கூட்டத்திற்கு வரவேற்று அனைவருக்கும் இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டி இந்த வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
மாடு ஈவனாக ஒரே மாதிரி ஈல்டு வர்ற மாதிரி வருஷம் பூரா ஒரே மாதிரி சப்ளை பண்ணணுன்னு முடிவு பண்ணி கொஞ்சம் எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுட்டு அதை செயல்படுத்தினோம். கடந்த 10-15 வருஷமாக ஒரே மாதிரி வருஷம் ஒரு 22,000 to 25,000 litre ball supply பண்ணிகிட்ருக்குறோம். அதில் என் பொண்ணுகளை பெரிய பொண்ணு பிஇ முடித்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. சின்ன பொண்ணு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வச்சுருக்கிறோம். கல்யாணம் பண்ணிக்கிறோம். நிறைவான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த மாடு வளர்ப்புனால தான் இவ்வளோ ஒரு எங்களுக்கு சாதனை பண்ண முடிஞ்சுது. எந்த தொழிலாக இருந்தாலுமே அதை முழு ஈடுபாட்டோடு நம்ம கவனம் பூரா அதுலேயே இருந்து செஞ்சோம்னா அதில் தெளிவான வெற்றி அடையலாம்ங்கிறது என்னுடைய கருத்து.
ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற அறங்காவலர்களுக்கும் இந்த அமைப்பினருக்கும் எங்களது மனமார்ந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு எப்படி இருக்குன்னா உலகம் காலையில் புறப்பட்டா வீட்டை விட்டு தனக்கு என்ன ஆதாயம்னு தேடுற உலகம் இது. ஒரு சமுதாய நோக்கமோ இந்த மாதிரி ஒரு வனம் சார்ந்து மரங்களை வளர்த்தால் நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும், மழை வரும், மக்களுக்கு பயன்படும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த அமைப்பினர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிகழ்வுகளும் மிகச் சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவன் எங்களது குலதெய்வம் பல்லடத்தின் காவல் தெய்வம் பொங்காளியம்மன் இவர்களுக்கு எல்லா அருளையும் பொழியுமாறு எங்களது விழாக்குழுவின் சார்பில் அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ப்ரமோஸ் டேங்க் இண்டஸ்ட்ரீஸ்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பெனி ஒன்று வச்சுருக்கேங்க. அது எப்படி மோட்டிவேட் பண்ணேன்னா, நாங்கள் அதுக்கு முன்னால் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஒரு பிளாஸ்டிக் ஐட்டம். அதுக்கு ரெகுலராக சென்னைக்கு போகிறதுக்காக ஒரு வண்டி புக் பண்ணுவோம். ஒரு நாள் அந்த வண்டியில் பார்க்கும்போது கம்ப்ளீட் சிரஞ்ச் மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் பூரா ரீசைக்கிள் மெட்டீரியல். அது என்ன பண்ணுறாங்கன்னா பூரா பிளாஸ்டிக் டேங்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, இது இவ்வளோ டேஞ்சரான மெட்டீரியலை இப்படி ஒரு ப்ராடக்டை பண்ணி நம்ம சீப் ரேட்டு கொடுத்துட்ருக்காங்களே, நாம் ஏன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதே ரேட்டுக்கு சின்டெக்ஸ் டேங்கோட ரேட்டுக்கே உங்களுக்கு ஒரு ஒரிஜினல் சின்டெக்ஸ் வாங்கினா என்ன ரேட் வருமோ அதே ரேட்டுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்தியாவிலேயே ஃபுல்லாக இண்டிஜினியாக என்னுடைய ஒரே இன்வென்ஷனில் அதுக்கு ஒரு பெரிய பவர் ப்ரெஸ் எல்லாம் தேவைப்படுங்க. ஒரு 1500 டன், அது ஒரு 2-3 கோடி ரூபா வரும். அந்த கெப்பாசிட்டி என் ரேட்டு இல்லை. ஒரு 15 வருஷமாக உழைச்சி அந்த மிஷினை செஞ்சு இப்போ நாங்கள் அதை ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஸோ இதுதான் என்னோட முதல் நாள் இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷனுக்கு வந்து நான் பார்த்துருக்கேன். பட் ஒரு பர்டிகுலராக இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றது இதுதான் முதல் டைம். ஸோ இங்கே காலையில் நாங்கள் காலையில் ஒரு 5:30க்கே வந்துட்டோம். வந்துட்டு ஃபுல்லாக ஒரு வாக்கிங்லாம் போயிட்டு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு எப்படி எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காங்க அது எல்லாமே பார்த்தோம். அண்ட் இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் தான் ஆக்சுவலாக எல்லா பக்கமும் தேவை. நான் நிறைய பக்கம் போயிருக்கேன், ஒரு இந்தியா ஃபுல்லாக நிறைய பக்கம் போயிருக்கேன். எல்லா பக்கமும் வந்து ஒர்க்குன்னு தான் இருப்பாங்க எல்லோரும், ஒர்க் பிஸ்னஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இதை வந்து ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி வந்து ஃபாரினில் நிறைய இருக்கும். ஆனால் நம்மளோட இந்தியாவில் வந்து ஒன்லி ஃபியூ தான் இருக்குது. அதுவும் வந்து அவங்க பண்ணுறது வந்து வெளியே யாருக்குமே தெரியாதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் வந்து இங்கே இருக்கிறது வந்து இப்போ தெரிஞ்சுது. அவேர்னஸ் வந்து எங்கள் மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு இல்லை நிறையா ஒர்க்கிங் பீப்புளுக்கு தெரிஞ்சால் இன்னும் ஒரு நிறையா இதாக இருக்கும்.
ஸோ படிப்பு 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 அப்படின்னு போயிட்டுருக்கோம். அந்த படிப்பை வச்சு தான் நம்ம மேற்கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இப்போ எல்லா பசங்களும் போயிட்டுருக்காங்க. படிக்கிறோம், படிப்பு சம்மந்தமான வேலைக்கு நம்ம போகிறோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் போகிறாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, படிக்கிறோம், அது இல்லாமல் ஒரே ஒரு ஆக்டிவிட்டி மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு கேட்டகரி, அதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, ஒரு யோகா பண்ணுறது, அந்தமாரி அடிஷ்னலாக ஒரு பாட்டு பாடுறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் கொஞ்சம் மாறினேன்.
ஏன்னா ஒரு பொம்மைகள் மாதிரி ஆகிட்டு வர்றோம். ஒரு செல்ஃபோனை தட்டி எதை பார்த்தாலும் ஒரு அமுத்தி வர்றோம். நம்ம இயற்கையோட எந்த அளவுக்கு தொடர்புல இருக்கோம், இந்த மண்ணோட எந்த அளவுக்கு தொடர்புல இருக்கிறோம், செடி கொடிகளோட எந்த அளவுக்கு தொடர்புல இருக்கிறோம், மழையோட எந்த அளவுக்கு தொடர்புல இருக்கிறோம் இப்படிங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இங்கே பெரியவங்க வந்து நிறைய பேர் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து இதை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு ஒரு மிக உயரிய அடிப்படை கருத்து.
வனம் இணை செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.